தமிழக விவசாய சங்கத்தின் மாநில ஊடக பிரிவு செயலாளர் ஈஸ்வரனை கண்டித்து புதிய தமிழகம் கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் மு. மாரிமுத்து கிருஷ்ணா எச்சரிக்கை பதிவு காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி அரிவாளை எங்களுக்கு பார்சல் அனுப்பவும், உங்கள் சலசலப்புக்கெல்லாம் புதிய தமிழகம் அஞ்சாது, தென் தமிழகத்தில் டாக்டர் கா கிருஷ்ணசாமி யார் என்று கேட்டு அறிந்து கொள்ளவும் என தமிழக விவசாய சங்கத்தின் மாநில ஊடக பிரிவு செயலாளர் ஈஸ்வரனுக்கு புதிய தமிழகம் கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் மாரிமுத்து கிருஷ்ணா எச்சரிக்கை பதிவு செய்துள்ளார். அதனுடைய காணொளி.
விவசாய சங்கத்தின் மாநில ஊடக பிரிவு செயலாளர் ஈஸ்வரன் அவர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்று உங்களது அறிக்கையை ஒரு செய்தித்தாளில் நான் படித்தேன். புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நீங்கள் மிரட்டல் விடுக்கும் விதமாக ஒரு அறிக்கையை விட்டிருக்கீங்க. அதாவது எனக்கு என்னன்னு புரியல, நீங்க விவசாயிகளுக்கு உண்மையிலே நலன் சார்ந்துதான் அந்த பிரச்சனையை எடுத்திருக்கீங்களான்னு எனக்கு புரியல. எந்த கல் இறக்கும், அதாவது பனைத்தொழில் செய்யும் விவசாயியோ அல்லது தென்னங் பயிரிடும் விவசாயியோ உங்கள்கிட்ட வந்து ஏதாவது வந்து எங்களுக்கு கல் இறக்கலைன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும், அதனால இதை நீங்க சரி பண்ணி கொடுங்க. 1986 இந்த கல் இறக்கத்துக்கு கல்லுக்கு வந்து தடை செய்யுது நம்ம தமிழக கவர்மெண்ட், தமிழக அரசாங்கம் வந்து தடை செஞ்சிருக்கு. நீங்க புதுசா இப்ப வந்து ஒரு 10 நாள்ல வந்து நாங்க கல் இறக்கிறதுனால விவசாயிகள் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எப்போ போராடினீங்க நீங்க? ஒரு மருத்துவருக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாத உங்களுக்கு, அவருக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரிஞ்சிருமா? கல்லுனால எவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறது வந்து ஒரு மருத்துவம் படிச்ச அவருக்கு தெரியாத ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன தெரிஞ்சிட போகுது? நீங்க யாருக்காண்டி இந்த பிரச்சனையை வந்து பேசுறீங்க? யாருக்காண்டி இந்த பிரச்சனையை பேசுறீங்க? யாருக்காண்டி, யாரோட கைகூலியா அதை செயல்படுறீங்க? ஏதோ மருத்துவருக்கு வந்து நீங்க வந்து அருவாள் பார்சல் அனுப்பி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து செய்தித்தாள் அறிக்கை விட்டுருக்கீங்க. மருத்துவர் வந்து உங்களுடைய அருவாளுக்கு உங்கள் சலசலப்புக்கு அஞ்சாதவர் அவர் கிடையாது. முதல்ல வந்து எனக்கு நீங்க உங்களுடைய அருவாளை பார்சல் அனுப்புங்க, சரிங்களா? முதல்ல நீங்க அனுப்ப வேண்டிய அருவாளை வந்து பார்சல் எனக்கு அனுப்புங்க. நீங்க இறக்குற கல்லுடைய பானையை வந்து நாங்கள் எப்படி உடைக்கிறோம்னு பாருங்க. பொதுவா நான் சார்ந்த சமூகம், என்னுடைய விளிம்புநிலை மக்கள் சார்ந்தவங்க அதிகமா கல்லை குடிச்சு இதுக்கு முன்னாடி உள்ள வந்து அதிகமா எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கோம், சரிங்களா? நீங்க வந்து உங்களை வந்து இவ்வளவு விவசாயம் சொல்ல போய் தான் நான் இவ்வளவு மரியாதையா உங்களுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் விவசாய குடியோட மகன்.
இது போன்று இனிமேல் தைரியம் இருந்தால், தைரியத்தை பத்தி யார்கிட்ட பேசுறீங்க? அவர் மருத்துவரோட தைரியத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? மருத்துவரோட தைரியத்தை பத்தி மற்றவர்களிடம் கேட்டு பாருங்கள். தென் தமிழகத்தில் வந்து அவருடைய தைரியம் தெரியும். ஒத்தாளா நின்று ஒன் மேன் ஆர்மி மாதிரி ஒரு மக்கள், அதாவது ஒரு சமூகத்தின் பிரச்சனையை ஒற்றையால தீர்த்து வைத்தவர் வந்தா மருத்துவர் ஐயா. நீங்கள் இந்த கல்பனையை வச்சுட்டு தைரியம் இருந்தால் வீதியில் நடந்து பாருங்க, அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, இதெல்லாம் இது பண்ண முடியாது. அருவாள் அனுப்புறேன், அருவாமனை அனுப்புறேன், இந்த பேச்செல்லாம் இதோடு விட்டுறணும், சரியா? நீ முதல்ல வந்து சீமானுக்காண்டி கைகூலியா வேலை செய்யறியா? விவசாயிகளுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை நீங்க வந்து கையில் எடுத்து முதல்ல பாருங்க. சும்மா இதை விட்டுட்டு யாரோ போடுற கரித்துண்டுக்கு அதை கவ்விக்கிட்டு நீங்கள் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வந்து நீங்க மோதல் நினைச்சுன்னா முதல்ல எங்களிடம் மோதுங்கள். எங்களிடம் மோத உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க அவர்கிட்ட போங்க. ஏன் நீங்க வந்து 20ஆம் தேதி முற்றுகையிடன்னு போராட்டம் சொன்னீங்களா, ஏன் வரல? யாருக்கு தைரியம் இல்ல? இப்ப தெரியுதா தைரியம் யாருக்குன்னு? தைரியம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? 20ஆம் தேதி ஏன் வரல? நீங்க அறிவிச்சபடி நீங்க வந்துருக்க வேண்டியதுதானே. விவசாய சங்கம் ஏன் வரல? யாரோட கைகூலி நீங்க? புரியுதா? புதிய தமிழகம் ஒன்னும் சாதாரண இயக்கம் அல்ல. புதிய தமிழகம் வந்து ஒரு மருத்துவர் ஐயா, அவர் வந்து தனி மனிதர் அல்ல. இந்த போக்கு நீடித்தால் நீங்கள் வீதியில் நடமாட முடியாது, அருவாளை பார்சல் அனுப்பிடுவேன், இந்த மாதிரி நீங்கள் பேசுவதை நிறுத்தி கொண்டால் உங்களுக்கு நல்லது, உங்களை இயக்குபவர்களுக்கு நல்லது. இது போன்ற நான் அருவாளை பார்சல் அனுப்பிடுவேன், வீதியில் நட முடியாதுன்னா நீங்க வீதியில் இல்ல, உங்களுடைய சாதாரண வாழ்க்கையை உங்களால வாழ முடியாது. இதை வந்து நான் என்னுடைய வீடியோ மூலமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதோட உங்களுடைய அறிக்கையை பொறிக்கையை எல்லாத்தையும் நிறுத்திக்கணும். இல்லைன்னா இதனுடைய விளைவுகள் பெருசா இருக்கும், அதை சந்திக்க நேரிடாம. வணக்கம்.